Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இலக்கிய மஞ்சரியின் முகவரி: தயாரிப்பாளர் இலக்கிய மஞ்சரி, முஸ்லிம் சேவை, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், தபாற்பட்டி இலக்கம் ஐந்து ஏழு நான்கு, கொழும்பு. அன்புள்ள நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி மகாகவி ச அல்லாமா இக்பால் அவர்கள் சிறப்பிதழாக விரிகிறது.
क्यों रे आकार बनूं सूद फरामोश रहूं, फिक्र फरदा न करूं महज़ गमे दोश रहूं, नाले बुलबुल के सुनूं और हम गोश रहूं, हम नवा में भी कोई गुल हूँ के खामोश रहूं, जुर्रत आमोज़ मेरी ताब सुखन है मुझको, शिकवा अल्लाह से खाकम बदन है मुझको।
ஒலித்த அந்த குரல் மகாகவி ச அல்லாமா முகமது இக்பால் அவர்களுடையது. அன்னாரின் ஷிக்வா கவிதை அவராலேயே பாடப்பட்டு மிக பழங்கால கிராமபோன் ஒலித்தகட்டில் செய்யப்பட்டிருந்த பதிவிலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டது. நீங்கள் கேட்கப் போவதும் அன்னாரின் கவிதைகளில் ஒன்றுதான்.
ஒளிரும் பரிதியை விடியலில் கண்டேன், ஒளிரும் பரிதியை விடியலில் கண்டேன். உள்ளமையின் தோட்டத்திடம் இவ்வாறு கேட்டேன். சூரியச் சுடர்களின் மூச்சில் இருந்தே ஒளிர்கின்றாய் நீ. உன் நதிகளின் நீர் உருகிய வெள்ளி போல் உள்ளது. கதிரவன் உன் முகத்தை ஒளியின் நகை கொண்டு அலங்கரித்துள்ளான். அந்த மெழுகுவத்தியே உன் சபையை பிரகாசமாக்கியுள்ளது. உன் ரோஜாவும் ரோஜா தோட்டமும் சொர்க்கத்தின் சித்திரங்களாய் உள்ளன. இவை அனைத்தும் வஷம்ஸ் அத்தியாயத்தின் விளக்கங்களாய் உள்ளன. உன் பூக்களின் ஆடை சிவப்பாகவும் மரங்களின் ஆடை பச்சையாகவும் உள்ளது. உன் அவையின் தேவதைகளில் சிலர் சிவப்பு, சிலர் பச்சை போலும். கீழ்வானில் செம்மகங்கள் தோன்றும் போது அது உன் கூடாரத்தின் பொன் விளிம்பாகிறது. அந்தியின் சிவப்பு கண்களுக்கு எத்தனை களிப்பு! ரோஜா நிற மதுவை மாலையின் கோப்பையில் ஊற்றிவிட்டாய். உன் மதிப்பும் மகத்துவமும் பெரிது. உன் ஒளித்திரையால் போர்த்தப்பட்டுள்ளன ஒவ்வொரு பொருளும். வைகறை உன் மகத்துவத்தின் கேசாதிபாத வருணனை. இருளின் சுவடு கூட இல்லை சூரியனின் கீழே. இவ்வொளியின் நகரத்தில் நானும் வசிக்கிறேன். எனினும் என் விதியின் நட்சத்திரம் பொசுங்கி வீழ்ந்தது ஏன்? ஒளியை விட்டும் தொலைவாக இருளின் கைதியாயிருக்கின்றேன். நான் ஏன் இத்தனை பரிதாபமாய் கதியிலியாய் பாவியாயிருக்கின்றேன்? இப்படி நான் புலம்பி இருக்கையில் எங்கிருந்தோ வந்ததொரு குரல், வானின் விளிம்பில் இருந்தோ அல்லது பூமி பரப்பில் இருந்தோ. என் இருப்பும் தோற்றமும் உன் ஒளியை சார்ந்தே உள்ளன. பிரபஞ்சம் எனும் ரோஜா தோட்டத்தின் தோட்டக்காரன் நீயே. அழகின் கூட்டம் நீ. நான் உன் நிழற்படம். காதலின் வேதம் நீ. உன் விளக்க உரை நான். என் அலங்கோல நிலைகளை திருத்தி அமைத்தவன் நீ. என்னால் இயலாத சுமையை தோளில் ஏற்றவன் நீ. என் இருப்போ சூரிய ஒளியின் யாசகன். அந்த சூரியனின் தேவையின்றி ஒளி வீசுபவன் நீ. சூரியன் இல்லையெனில் என் பூக்காடு வெறும் சாக்காடு.
வாழ்விடம் எனும் என் பெயர் சிறைக்கூடம் என்று மாறிவிடும். ஆ, இந்த ரகசியத்தை அறியாதவனே, இச்சைகளின் வலையில் சிக்கிக் கிடப்பவனே, அவலமே உன் மறதி, உன் விழி பருப்பொருளின் கைதி, மகத்துவம் உன்னை அலங்கரித்தது, நீயோ இன்று உலகின் இரவலன். நீ உன் அகமியத்தை அறிந்தவன் ஆகிவிட்டால் கதியற்றோன் அல்ல நீ, பாவியும் அல்ல நீ.
அல்லாமா இக்பால் அவர்களைப் பற்றி புத்தளம் ஒன்லைன் இணையதளத்தில் இடம்பெற்றிருந்த கலாநிதி எம் எஸ் எம் அனஸ் அவர்களினால் ஆற்றப்பட்ட உரையின் எழுத்து வடிவத்திலிருந்து சில பகுதிகளை கேட்போம்.
இக்பால் நமது காலத்தின் சிந்தனா வழிகாட்டியும் மெய்யியல் ஞானியுமாவார். அவருடைய ஆரம்ப மத்ரஸா கல்வியில் இருந்து பல்கலைக்கழக கல்வி, அதைத் தொடர்ந்து ஐரோப்பிய நாடுகளில் அவர் பெற்றுக்கொண்ட உயர்கல்வியும் கலாநிதி பட்ட படிப்புகளும் அவரை மிகச் சிறந்த அறிஞனாகவும் கல்விமானாகவும் மாற்றியது. அவருக்கு கிழக்கும் தெரிந்திருந்தது, மேற்கும் தெரிந்திருந்தது. இரண்டு பெரும் நாகரிகங்களை கல்வியூடாகவும் நேரடியாகவும் அனுபவித்து அறிவும் வாய்ப்பையும் பெற்றவர்களுள் அவர் ஒரு முக்கியமான அறிஞராக திகழ்கிறார். அதை இன்னொரு வகையில் சொல்வதானால், கீழை தேசங்களில் மறைஞானத்தையும் சமய பண்பாட்டையும் மேலை நாடுகளின் விஞ்ஞானத்தையும் மெய்யியலையும் அவர் நன்கறிந்திருந்தார். மேலை நாடுகளின் முன்னேற்ற அணுகுமுறைகள் அவருக்கு தெளிவாக தெரிந்திருந்தன. கீழை நாடுகளின் பலம் ஏது, பலவீனம் ஏது என்பதையும் அவர் தெளிவாக தெரிந்திருந்தார். இது அல்லாமா இக்பாலுக்கு இருந்த தனித்துவமான அறிவென கூற முடியும். உபகண்டத்தில் சுதந்திர முஸ்லிம் அரசின் உருவாக்கத்திற்காக முதலில் அதற்கான வாதாட்டத்தை தொடங்கியவர் அல்லாமா இக்பால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முஸ்லீம் லீக் தலைவராக இருந்தபோது முஸ்லிம்களுக்கான பிரத்யேக தாயகம் என்ற கருத்தை முதன் முதலில் அவர் பயன்படுத்தினார். இக்பால் எனது வழிகாட்டி, எனது தத்துவ ஞானி, எனது நண்பர் என்று பாகிஸ்தானின் தந்தை முகமது அலி ஜின்னா அடிக்கடி கூறி மகிழ்ந்தார். சர் முகமது இக்பால் ஒரு தனித்துவமான ஆளுமையின் அடையாளம். அவரது இழப்பு எமக்கு மிகப்பெரிய துயரத்தை தந்துள்ளது. அது முழு நாட்டையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. பிந்திய காலத்தில் அவர் முன்வைத்து வந்த அரசியல் கருத்துக்களை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அவரது கருத்துக்களின் நேர்மையை யாருமே கேள்விக்குரியதாக்கவில்லை. மௌனத்திற்குரிய இந்த சந்தர்ப்பத்தில் எல்லா கருத்து முரண்பாடுகளையும் ஒதுக்கிவிட்டு இந்தியாவின் மிக பெரும் புதல்வர் ஒருவரை எமது இதயத்தினால் நாம் வழிபடுகிறோம். அவரது சாரே ஜஹான்சே அச்சா போன்ற பாடல்களால் அவரது நினைவுகள் எமது தேச மக்களின் இருதயங்களிலிருந்து ஒருபோதும் அழியாது என்று இந்தியாவின் மிகப்பெரிய தலைவரும் விடுதலை போராட்ட வீரருமான சுபாஷ் சந்திரபோஸ் இக்பாலின் மறைவின் போது அவரது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டிருந்தார்.
ஒரு கவிஞர் என்ற முறையில் இக்பால் மிகுந்த நுண்ணுணர்வு மற்றும் மிகை உணர்ச்சிகளை பிரதிபலிப்பவராக இருந்தார். எல்லா தரத்து மக்களோடும் அவர் தொடர்புகளை பேணி வந்தார். அக்காலத்தில் புகழ் பெற்றிருந்த முஷாயிரா இந்த தொடர்புகளை வைத்திருப்பதற்கு உதவியான ஒரு கருவியாக இருந்து வந்தது. ஆனால் முஷாயிரா என்பது தனித்துவமான இலக்கிய உயர் குலாத்தினரின் ஒன்று கூடலாக அமைந்திருந்தது. இக்பால் முஷாயிராவின் கவிஞராக இருக்கவில்லை, மாறாக அவர் மக்களின் பாடகனாக விளங்கினார். இக்பாலின் சீர்திருத்த சிந்தனைகளை சுருக்கமாக கூறுவதற்கு முன் ஏ எம் ஏ அசீஸ் இக்பாலின் சீர்திருத்த கருத்துக்களுக்கு வழங்கிய நன்றி கடன் வார்த்தைகளை இங்கு குறிப்பிடலாம். இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் இக்பால் இருபத்தி ஏழு வயதினராக இருக்கும்போது எமது நாட்டில் முஸ்லிம்களாகிய நாங்கள் கலாசாரத்தில் ஒதுங்கியவர்களாகவும் கல்வியில் பிற்போக்கானவர்களாகவும் அரசியலில் முக்கியத்துவம் இல்லாதவர்களாகவும் இருந்தோம். அந்நிய கலாசாரங்களை நோக்கி எமது கவனம் திரும்பிக் கொண்டிருந்தது. அதனால் இயல்பிலேயே இஸ்லாத்தின் பெருமானம் பற்றி எமது இருதயங்களில் ஐயங்களும் உயிர்ப்பில்லாத உணர்வுகளும் தோன்றத் தொடங்கின. எமது காலத்தில் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை காண்பதற்கான திறனோ ஆற்றலோ எமது சமயத்திற்கு இல்லையா என நாம் மனம் வருந்தினோம். இந்த நெருக்கடியான கட்டத்தில்தான் அல்லாமா இக்பால் ஒரு சிறப்பு தூதோடு அவரது கவிதைகளோடும் தத்துவத்தோடும் அவரது உரைகளோடும் எழுத்துக்களோடும் பிரவேசித்தார். அவர் எமது சந்தேகங்களை துரத்தி அடித்தார். எம்மில் தைரியத்தையும் நம்பிக்கையையும் உருவாக்கினார். அதாவது இதை சரியாக சொன்னால் புதிய யுகத்திற்கான இஸ்லாத்தின் நவீன பரிமாணங்களை இக்பாலினால் கண்டுபிடித்து கூற முடிந்தது. அதுதான் இக்பால் முஸ்லிம் உலகிற்கு வழங்கிய மிகப்பெரிய தூதும் செய்தியுமாகும். முஸ்லிம் உலகை முன்னேற்றத்திற்கு தயாராகும்படியும் நவீன யுகத்திற்குரிய கல்விகளை கற்றுத் தேரும்படியும் மக்களுக்கு அவர் ஆணையிட்டார். மேற்குலகை ஆதிக்கம் செய்பவற்றில் மூலாதாரமாக விளங்குவது உண்மையில் விஞ்ஞானம்தான் என்பதை அவர் முஸ்லிம் உலகிற்கு தெளிவுபடுத்தினார். அவர் ஒரு பாடலில் மேற்கின் ரகசியம் அதன் இசையும் பாடலும் அல்ல, அதனுடைய அழகும் பாட்டுகளும் அல்ல, ஆனால் அதனுடைய பலம் அதனுடைய அறிவும் விஞ்ஞானமுமாகும். மேற்கின் விளக்கு இந்த நெருப்பில் இருந்துதான் அதன் ஒளிக்கதிர்களை பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று அவர் பாடினார். இக்பாலை நன்கு ஆராய்ந்த தற்கால முஸ்லிம் மெய்யியலாளர்கள் அடிக்கடி கூறும் ஒரு கருத்து என்னவெனில், எவ்வித ஐயத்திற்கும் இடமின்றி இக்பால் நவீன முஸ்லிம் உலகின் பல்துறை மேதையாவார். அவர் மிக அழகாக வெட்டப்பட்ட வைரத்தை போன்றவர். எல்லா திசைகளிலும் அந்த ஒளியை அது பிரகாசிக்கச் செய்கின்றது. இவரை போன்றதொரு பெரிய கவிஞனை கிழக்கின் எந்த மொழியிலும் காண்பது எளிதானதல்ல. உன்னதமான முஸ்லிமின் இழிநிலை, தன்னை பற்றி சிந்திக்காத, தன்னை பற்றி சரியாக அறிந்திருக்காத தனது சமூகத்தின் மீதிருந்த கவலை, உலகில் இந்த சமூகம் எப்படி வாழ வேண்டியுள்ளது என்பதற்கான வழிகாட்டல், முஸ்லிமான ஒருவன் தேய்ந்து அழிய வேண்டுமே தவிர துருப்பிடித்து அழிந்துவிடக் கூடாது என்ற ஆதங்கம் இறை விசுவாசத்தின் மூலமும் நபிகளாரின் தூது மூலமும் நாம் பெற்றிருக்க வேண்டியவற்றை சரியாக பெற்றுக்கொள்ளாத சமூகத்தின் அவலம் என்று ஏராளமான விடயங்களை அதியுச்ச கவித்துவத்தோடும் உருவங்களோடும் மிக உன்னதமான பாங்கில் அவர் வெளிப்படுத்தினார்.
அல்லாமா இக்பால் அவர்களது கவிதைகளை இலங்கையில் பலர் மொழிபெயர்த்துள்ளனர். ஏ எம் ஏ அசீஸ், கவிஞர் Abdul Kader Lebbe, S M A Hasan, A Iqbal, Pannamathu Kavirayar, Jinnah Sharifuddin, Kalanidhi M S M Anas, M H M Haleemdeen, Kavimani M C M Zubair ஆகியோர் என்று ஒரு பட்டியல் உண்டு. இவர்களில் கவிஞர் அப்துல் காதர் லெப்பை அவர்களும் ஜின்னா ஷரஃபுதீன் அவர்களும் அல்லாமா இக்பால் அவர்களின் ஷிக்வா மற்றும் ஜவாபே ஷிக்வா ஆகிய இரண்டையும் முழுமையாக மொழிபெயர்த்து நூல் வடிவில் கொண்டு வந்தவர்கள். அண்மை காலத்தில் வெளிவந்த அல்லாமா இக்பாலின் கவிதைகளை மொழிபெயர்த்த டாக்டர் ஜின்னா ஷரஃபுதீன் இப்படி சொல்கிறார்.
அல்லாமா இக்பால் இயற்றிய ஷிக்வா ஜவாபை ஷிக்வா என்ற அவரது உன்னத ஆன்மீக படைப்பினை முறையீடும் பதிலும் என்ற தலைப்பில் சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் நான் மொழிமாற்றம் செய்தேன் தமிழில். மரபு வழி சீருள் வடிவில் அமைந்த இந்நூலுக்கு பேராதனை பல்கலைக்கழகத்தின் மெய்யியல் துறை பேராசிரியர் அனஸ் அவர்கள் அணிந்துரை தந்துள்ளார்கள். இறுக்கமான செய்யுள் வடிவில் மொழிமாற்றம் செய்யாது பாமரரும் வாசித்து புரிந்து கொள்ளும் வகையில் எளிய மொழிநடையில் இதனை செய்துள்ளேன். முறையீடுகளை தனித்தனியே மூல நூலில் உள்ளபடி கவிதைகளாக்கி இறைவன் அளிக்கும் பதில்களானவற்றை தனித்தனி கவிதைகளை ஆக ஆக்கியுள்ளேன். அல்லாமா இக்பாலின் கவிதைகள் கோக்கப்பட்டுள்ள செய்திகளின் விவரங்களுக்கேற்ப கவிதைகளின் சந்தங்களையும் பலபட கையாண்டுள்ளேன். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே இக்கவிதை நூல் நூலுரு பெற்றது. அல்லாமா இக்பால் அவர்கள் இஸ்லாத்திற்கு கிடைத்த ஒரு அரும்பெரும் பொக்கிஷமாகும். பாகிஸ்தானின் உருவாக்கத்திற்கு இவரது தீர்க்க தரிசனமான சிந்தனைகளே காரணமாயின. இஸ்லாமிய சமுதாயத்தை சிந்திக்க தூண்டும் இவரது சிந்தனை கருவூலங்கள் காலத்தால் அழியாதவை. முஸ்லிம் கவிஞரும் இஸ்லாமிய மெய்யியலாளரும் அரசியல்வாதியுமான அல்லாமா இக்பாலின் இலக்கிய படைப்புகள் எக்காலத்துக்கும் ஏற்ற படைப்புகளாக இன்றும் போற்றப்படுவன.
அல்லாமா இக்பாலின் கவிதைகள் நூல்களாக மட்டுமன்றி பாடல்களாகவும் இன்றளவும் பாடப்பட்டு வருகின்றன. அவ்வாறு உஸ்தாத் நுஸ்ரத் ஃபதே அலிகான் பாடிய அல்லாமா இக்பால் அவர்களின் ஷிக்வா இது.
कि एक और सुखनवर आया, गुलशनी नज्म का फरखंदा सनूबर आया।
मैं भी हैरान हुआ कौन सा दिलबर आया। देखता क्या हूँ कि है फूल दहन से झड़ते, आ गए हजरत इकबाल भी गिरते पड़ते। आके इकबाल ने एक शिकवा सुनाया सबको, नक्श जो दिल पे था वो आके दिखाया सबको। किस्साए दर्द सुनाते ही रुलाया सबको। क्यों जिया कार बनूं, क्यों जिया कार बनूं, सूद फरामोश रहूं, क्यों जिया कार बनूं, सूद फरामोश रहूं, क्यों जिया कार बनूं बनूं, क्यों जिया कार बनूं बनूं, क्यों जिया कार जिया कार बनूं, क्यों जिया कार बनूं, सूद फरामोश रहूं। सूद फरामोश रहूं बनूं बनूं, क्यों जिया कार बनूं, सूद क्यों जिया कार बनूं मैं, क्यों क्यों जिया कार, क्यों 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 जिया कार बनूं, क्यों जिया कार बनूं, सूद फरामोश रहूं, क्यों जिया कार बनूं, सूद फरामोश रहूं। फिक्र फरदा न करूं, महवे गमे दोश रहूं। नाले बुलबुल के सुनूं और हमा तन गोश रहूं। हम नवा मैं भी कोई गुल हूं के खामोश रहूं। जुरत आमोज मेरी ताबे सुखन है मुझको, जुरत आमोज मेरी ताबे सुखन है मुझको। शिकवा अल्लाह से, शिकवा अल्लाह से खाकम बादहन है मुझको, शिकवा अल्लाह से खाकम बादहन है मुझको, शिकवा अल्लाह से खाकम।
शिकवा अल्लाह से का कम बदहन है मुझको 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 शिकवा शिकवा अल्लाह से का
அல்லாமா இக்பாலின் சிந்தனைகளால் கவரப்பட்டு அவரது கவிதைகள் சிலவற்றை மொழிபெயர்த்த நமது மூத்த படைப்பாளிகளுள் ஒருவரான கவிஞர் ஏ இக்பால் அவர்களை தொடர்பு கொண்டு அது பற்றி கேட்டோம்.
சி எம் அசீஸ் அவர் அதுல ஈடுபாடு உள்ளார். இக்பால் மலர் அந்த சாரணா கயமும் போட்டார் உண்டு, சின்ன மலர் உண்டு. நான் அவருடைய கவிதைகள் அப்படி சிலது செய்வேன், அவருக்கு அதிகமாக இல்லை. தமிழர்கள் அவர்களை கவனம் செலுத்தலை வந்து இப்ப காரணம் என்னன்னாவே அவருடைய கவிதைகள் உருதுல ஆங்கிலத்தில் இருக்கிறத விட உருதுல இருந்த கூட இந்தியாவில அவர்கள் அவரை பற்றி சிந்திக்கல தமிழர்கள். ஆனா இலங்கையில தான் கூட அதை பற்றி செய்தாங்க. இந்தியாவில் செய்தாக்கள் மிக குறையத்தான், இலங்கையெல்லாம் குறை செய்தாங்க. அவருடைய என்னண்டா சில இப்ப ஜாவிதி நாமாங்கிறது அவர் அவர் மிஹ்ராஜுக்கு போற மாதிரி ஒன்று. அந்த ஜாவிதி நாமாங்கெல்லாம் அவர் ஒரு கற்பனை ரீதியில செய்ததுதான். கற்பனை ரீதியில செய்தது அது ஒரு ஆக்கள் அந்த மார்க்க ரீதியில இருக்கக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. அதனால நசுருத்தீன் இருக்கிறார் தானே, முல்லா நசுருத்தீனை ஏமாமை தொட்டுப்பட்டு விட்டுட்டார். விட்டதுக்கு காரணம் என்னன்னா முல்லா நசீர் ஒரு சோசியலிசவாதி, அதனாலதான் அவர் ஏமாசி அதை காட்டிப்பட்டு டக்குன்னு விட்டார். வேறுபாடு என்னன்னா அல்லாம இக்பால் மார்க்க ரீதியிலையும் செய்தார், மனித ரீதியிலையும் செய்தார். அதனாலதான் அதிகமா ஆட்கள் அதுல ஈடுபட்டார்கள். அப்துல் காதர் கவிதை மர அவருடைய கவிதை மரபுகளை சிறப்பாக செய்யறதுக்கு அது ஒரு காரணம். எம் சி எம் சுபைர் உங்களுக்கு தெரியுமாகும், அவரும் அந்த தாக்கத்தில் உட்பட்டவர் தான். இப்ப நான் அந்த அல்லாமா இக்பால பற்றிய தாக்கத்துக்குள்ள போனதுக்கு காரணம் நான் பதுளையில படிப்பிச்சது. பதுளையில படிப்பிக்கிறேன்னா அந்த நான் படிக்கிற அந்த காலத்துல எம் சி எம் சுபைர் பண்டாரோட இருக்கார், அப்துல் காதர்ல பதில முஸ்லிம் மாவத்தியால் இருக்கார், பிரின்சிபலா இருக்கார். இவர்களுடைய அந்த போக்கும் தாக்கமும் தான் எனக்கு அந்த கவர்ச்சி ஏற்படுச்சு. பிறகு பார்க்கிற நேரம் ஆனாசான் அப்துல் சமதும் பிறகு அவளை பெரிசா ஜெயாடியும் கொஞ்சம் அதில் தொடர்பு கொண்டார். கவிதை போக்குல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார், இஸ்லாத்தின் போக்குல மார்க்கத்தில் இதுல சிந்தனை ஏற்படுத்தியிருக்கிறார்.
இனி அல்லாமா இக்பால் கவிதைகளின் ரசனையும் வெளிப்பாடும் எப்படி இருக்கும் என்பதை சொல்கிறார் அஷேக் எம் ஏ எம் மன்சூர்.
அல்லாமா இக்பால் ஒரு கவிதைகள் உண்டு. பிள்ளையா விளையும் கொள்ளாங்க, விளக்கம் சொல்ல கஷ்டம், நீண்ட நேரம் போயிரும். இக்பால் சொன்னாங்க, ஒரு முறை மலாய்க்கத்துகள் என்னை சுவர்க்கத்துக்கு அழைத்து சென்றார்கள். பிள்ளையா விளையும் கொள்ளாங்க, கவிஞர்கள் அப்படித்தான், என்னை மலாய்க்கத்துகள் சுவர்க்கத்துக்கு அழைத்து சென்றார்கள். நான் அங்கே சுவர்க்கத்தில் ரசூலுல்லாவை சந்தித்தேன். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இக்பால், நீ ஒரு அழகான பூந்தோட்டத்திலிருந்து வருகிறாய், நீ உன் நபிக்கு என்ன பிரசன்ட் கொண்டு வந்தாய், என்ன பரிசு கொண்டு வந்தாய் கேட்டார். அப்ப நான் சொன்னேன், அல்லாமா இக்பால் சொல்றார். அப்ப நான் சொன்னேன், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஒரு பரிசு கொண்டு வந்தேன், இந்த சொர்க்கத்துல கூட நீங்க அந்த பரிசு பெறவே இல்லை. நான் ஒரு பரிசு கொண்டு வந்தேன், இந்த சொர்க்கத்துல கூட நீங்க அந்த பரிசு பெறவே மாட்டீங்க. என்ன பரிசு? ரெண்டு கண்ணீர் துளி. அந்த ரெண்டு கண்ணீர் துளியிலையும் உங்களோட சமூகத்துல மானம் அந்த ரெண்டு கண்ணீர் துளிகள்லையும் தெரியுது. சொர்க்கத்துல இல்ல கண்ணீர் இக்மா இல்ல. இதுதான் உங்களுக்கு நாங்க கொண்டு வந்து பரிசு என்று அல்லாமா இக்பால் என்ன சொல்ல வந்தேன்னு விளங்குதானே உங்களுக்கு? சும்மா சொல்லாம இந்த வடிவத்துல சொன்னால் அதுக்கு ஒரு கடும் தாக்கம் இருக்கு, பயங்கரமான தாக்கம் ஒன்று இருக்கு இந்த வடிவத்தில் சொன்ன. அப்ப இப்படி அல்லாமா இக்பால்ல இன்னும் பல கவிஞர்கள் விஷயம் லேசா தயங்கும். உண்மையில் முஸ்லிம் சமூகம் சீர்கெட்டு வாழுது, அதான் விஷயம். நிறைய அடிமைப்பட்டு வாழுது, அநியாயங்களுக்கு உட்பட்டு வாழுது, மானமே போகுது. இவ்வளவு சொல்றத இப்படி சொன்னா, இப்ப அல்லாமா இக்பால் சொன்ன அந்த வார்த்தைகள்ல சொன்னால் அதுக்கு ஒரு வேறொரு டேஸ்ட் இருக்கு, ஒரு சுவை ஒன்று இருக்கு.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்டவர்கள் சனூஸ் முஹம்மத் ஃபெரோஸ், நாச்சியாதீவு ரினோசா ஆகியோர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen.